Praise the Lord. கர்த்தர் உங்களை வைத்த ஸ்தானம் மிக முக்கியமானது. கர்த்தர் உங்களை எந்த சூழ்நிலையில் வைத்திருக்கிறாரோ அந்த சூழ்நிலையில் நீங்கள் உறுதியாய் தரித்திருங்கள். ஒருவேளை கர்த்தர் உங்களை வைத்த இடம் ஒருவேளை கடினமான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கும்போது தகப்பன் வீட்டை விட்ட இளைய குமாரன் நிலையை சிந்தித்து பாருங்கள். தகப்பன் வீட்டை அவன் விட்டதனால் அவனுக்குண்டான எல்லாம் அவன் இழந்தான் மட்டுமல்ல, கடைசியாக அவனுடைய சுகம், சந்தோஷம், நிம்மதியெல்லாம் இழந்து பன்றி கூட்டத்தோடு சென்றிருந்து பன்றி உண்கிறதான தவிடை கூட சாப்பிடுவது முடியாதபடி அவன் தவித்தான் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை வைத்த ஸ்தானம், வைத்த இடம் மிக மிக முக்கியமானது என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் வைத்த இடத்தில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை உயர்த்த, அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார்.